அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பிடிஎஃப் எடிட்டர் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பிடிஎஃப் எடிட்டரை பற்றி முழுமையாக நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆசிரியர் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய சர்ச் பாரில் பிடிஎஃப் ப்ரோ அப்படின்னு கிளிக் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா P D F reader pro edit P D F அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து உங்களுக்கு காட்டும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி தான் வரும். சில செட்டிங்ஸ் வந்து கேட்கும், அதை நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய ஃபைல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கனால எனக்கு ரீசெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிடிஎஃப் ஃபைல்ஸ் இங்கே காட்டுது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறது எம்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த ஃபைலை ஓப்பன் பண்ணணுமோ அதற்கு நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் ஃபைலுன்ற எல்லோ கலரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் எந்த ஃபைலில் நீங்கள் இருக்க ஃபைலை பிடிஎஃப் ஃபைலை எடிட் பண்ணணுமோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஃபைல் மேனேஜரில் என்னோடய இன்டர்னல் ஸ்டோரேஜில் போயிட்டு டா டவுன்லோட்ஸில் ஒரு டிசி ஃபைலை வந்து எடிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு அபிநயா அப்படிங்கிற பொண்ணோட டிசியை நான் எடிட் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் ஆகுது. இப்போ ஓப்பன் ஆயிரும். இந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு அந்த பிடிஎஃப் ஃபைலு ஓப்பன் ஆனோடனே கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பென்சில் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் டூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய எடிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு எடிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்துடும். இப்போ இந்த பொண்ணோட நேமை நான் எடிட் பண்ணணும். ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நேமில் வந்து தவறு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை எடிட் பண்ணுறதுக்கு அந்த நேமுக்கு நேராக கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ரெட் கலரில் இந்த மாதிரி டாட்ஸாக வரும். மேலே வந்து எடிட் அப்படின்னு கேட்கும். இதை எடிட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எடிட் சிம்பிள் வந்துடும். இப்போ டெலீட் பண்ணிங்கன்னா டெலீட் ஆகும். இப்போ நீங்கள் அந்த நேமை என்ன சரி பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து அபிநயா அப்படிங்கிறத சரியாக டைப் பண்ணிவிட்டு டாட் வச்சுட்டு இப்போ இன்சியல் மாற்றணுனாலும் மாற்றிக்கிறேன். ஸோ மாற்றினோடனே அது கரெக்டாக மாறிடும். அதே அதே இதில் வந்து நேம் வந்து தமிழ்லையும் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். அந்த நேமை கிளிக் பண்ணுறேன். இப்போ எடிட் கொடுக்குறேன். அதே போல் டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ணிவிட்டு தமிழில் கீபோர்டில் மாற்றிட்டு அபிநயா அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு சி கொடுக்குறேன். இப்போ அதை டைப் பண்ணியாச்சு. அதை நம்ம ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு போர்டு லெட்டரில் மாற்றணும்னு நினைக்கிறோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிற ஒரு சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இதில் பி அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டா போல்டு லெட்டராக மாறிக்கும். இதையே நீங்கள் இட்டாலிக்கு மாற்றினாலும் மாட்டிக்கலாம். இது அண்டர்லைன் கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். ஃபாண்ட் சைஸை பெருசாக்கணுனாலும் ஆக்கிக்கலாம். நீங்கள் ப்ளஸ் பண்ண பண்ண பெருசாகும், மைனஸ் பண்ண பண்ண சிறுசாகிடும். ஸோ இவ்வாறு எளிமையாக நீங்கள் வந்து உங்களுடைய டிசியிலேயோ எந்த ஒரு ஃபைலையோ எந்த ஏரியாவை எடிட் பண்ணணுமோ அதை எளிமையாக எடிட் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை நீங்கள் எடிட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோவை ரிமூவ் பண்ண நினச்சிங்கன்னா ஃபோட்டோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் மார்க் வரும்.
பாருங்கள், கிளிக் பண்ணோடனே மார்க் வருது. இப்போ இதில் நிறையா ஆப்ஷன்ஸ் வரும். இதை டெலிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோ டெலிட் ஆயிடுச்சு. இதே இடத்துல வேறு ஃபோட்டோவை நீங்கள் ஆட் பண்ணணும்னாலும் மாற்றிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது டெக்ஸ்ட் ஆப்ஷன், ரெண்டாவது இருக்கக்கூடிய பிக்சர் இன் பண்ணுறது, இன்சர்ட் பண்ணுறது. இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு இங்கே டேக் அனதர் ஃபோட்டோன்னு வருது. அடுத்து செலக்ட் ஃப்ரம் ஃபோட்டோஸ்னு வருது. நீங்கள் இங்கேயே கேமரா ஆன் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லைன்னா ஃபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் ரெண்டாவதாக இருக்கக்கூடியதை செலக்ட் பண்ணி என்னோடய மொபைலில் இருக்க ஃபைலில் ஒரு ஃபோட்டோவை இங்கே கொண்டு வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். செலக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு ஃபைலில் ஒரு ஃபோட்டோ ஓப்பன் ஆகுது. இப்போ அந்த ஃபோட்டோவை நான் வந்து கிராப் பண்ணி அதே இடத்துல உட்கார வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் ஒரு ஃபோட்டோ சும்மா ஒரு ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணுறேன். இதை நான் வந்து கிராப் பண்ணிக்கிறேன். சின்ன சைஸ்க்கு கிராப் பண்ணிவிட்டு அழகாக அந்த டிசி இருந்த இடத்துல அந்த ஃபோட்டோவை நான் உட்கார வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா அதே இடத்துல ஃபோட்டோ வந்துருச்சு. இப்போது ஃபோட்டோவை நம்ம எளிமையாக சேஞ்ச் பண்ணிக்க முடிஞ்சிச்சு இல்லைங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கம்ப்ளீட் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி பண்ண செட்டிங்ஸை திரும்ப கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த அண்டோவை கிளிக் பண்ணிங்கன்னா பேக்கில் உங்களுக்கு எத்தனை தடவை பேக் வரீங்களோ நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த அந்த ரிட்டர்ன் வந்துடும். ஸோ இதே போல் நீங்கள் உங்களுடைய ஃபைல் எதை வேணாலும் எடிட் பண்ணிக்க முடியும், சரிங்களா? இதெல்லாம் வந்து ஈஸியாக இந்த பிடிஎஃப் ப்ரோங்கிற ஆப் மூலமாக பயன்படுத்தி செய்ய முடியும். இது முழுவதும் ஃப்ரீ ஃப்ரீயாக பயன்படுத்தக்கூடியது. இதிலே நீங்கள் எதை வேணாலும் மாற்றிக்கலாம். டேட் மாற்றிக்கலாம், தமிழ், இங்கிலீஷ் என்ன அனைத்து வகையான ஃபைலு சாரி ஃபோல்டரில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஃபாண்ட்ஸையும் நீங்கள் மாற்றிக்க முடியும். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கம்ப்ளீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி do you want to save this modification அப்படின்னு கேட்கும். நீங்கள் சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அதே நேம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகிடும், உங்களுடைய ஃபோல்டரில் சேவ் ஆகிடும். இல்லை இதை டைரெக்டாக நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாலும் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு டைரெக்டாக அனுப்பிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு நான் எடிட் பண்ணதை டைரெக்டாக ஷேர் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து எளிமையாக நம்ம வந்து எதை வேணாலும் செய்து கொள்ள முடியும். எந்த ஒரு ஃபைலையும் எளிமையாக பிடிஎஃப் ஃபைலை எது வேணாலும் டெலிட் பண்ணி சாரி எடிட் பண்ணி மாற்றிக்கலாம். Thank you.